Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அரசு வெளியிட்ட அறிவிப்பு. நுவரெலியாவில் அதிக பனிமூட்டம், சாரதிகளுக்கு எச்சரிக்கை. இருளில் மூழ்கிய இலங்கையில் பல பகுதிகள். கிளிநொச்சிக்கு ஜனாதிபதி விஜயம் விபத்தினால் பரபரப்பு. வெள்ள நிலைமை ஏற்படும் அபாயம் குறித்து அவசர எச்சரிக்கை. பொருளாதார மாற்றம் குறித்த சட்டமூலத்திற்கு எதிராக வழக்கு. மல்வான பிரதேசத்தில் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்பு. ரெமல் சூறாவளி வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. யாழில் குடும்ப சண்டையில் நேர்ந்த விபரீதம். தொடர்பான விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளங்கள் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பிற்கு இணங்காத நிறுவனங்களின் ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ள நிறுவனங்கள் சம்பள அதிகரிப்பு வழங்க மறுத்தால் அந்த ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டு வேறு முதலீட்டாளர்களிடம் தோட்டங்கள் ஒப்படைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக உயர்த்தவும் விசேட கொடுப்பனவாக முன்னூற்றி ஐம்பது ரூபாவினை வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக உயர்த்தப்படவுள்ளது. பெருந்தோட்ட நிறுவனம் ஒன்று சம்பளத்தை வழங்க முடியாது என தெரிவித்தால் அது குறித்து விசாரணை செய்ய நிதியமைச்சு குழு ஒன்றை நியமிக்க நடவடிக்கை எடுக்கும் என ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நாட்டில் சீரற்ற காலநிலை தொடர்ந்து நிலவி வரும் நிலையில் நுவரெலியா பகுதியில் கடும் மழையுடனான வானிலை காணப்படுகின்றது. இந்நிலையில் இன்று காலை முதல் குறித்த பகுதியில் அதிக பனிமூட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. குறிப்பாக நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் பிளக்ஃபுல் சந்தி, வெண்டிகார்னர், பங்களாகத், நானுஓயா, ரதல குறுக்கு வீதி போன்ற இடங்களில் வழமைக்கு மாறாக அதிகளவான பனிமூட்டம் காணப்படுகின்றது. இதனால் சாரதிகள் வாகனங்களை செலுத்துவதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். நுவரெலியா ஹட்டன் ஏசவன் பிரதான வீதியில் சென்ற வாகனங்கள் அதிக ஒளி எழுப்பியவாறும் வாகன விளக்குகளை ஒளிரவிட்டும் செல்வதை அவதானிக்க முடிகிறது. மழை பெய்வதால் அதிக குளிருடன் கூடிய காலநிலை காணப்படுகின்றது.
வெசாக் பௌர்ணமி தொடர் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமையால் வெளி மாவட்டத்திலிருந்து பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் நுவரெலியாவுக்கு வாகனங்களில் வருகை தந்துள்ளனர். குறித்த சாரதிகளுக்கும் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாதபடி கடும் பனிமூட்டம் நிலவுவதால் விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் மிகவும் அவதானமாக தங்களது வாகனங்களை செலுத்த வேண்டும் எனவும், வாகனங்கள் செலுத்தும் போது தங்களுக்கு உரித்தான பக்கத்தில் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிர செய்தவாறு வாகனங்களை செலுத்த வேண்டும் எனவும் போக்குவரத்து போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். சீரற்ற காலநிலையினால் இலங்கையில் நான்கு லட்சத்து முப்பத்தோராயிரத்து ஐநூறு பேர் மின்தடை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. மின்தடை தொடர்பில் நாளாந்தம் அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதால் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மீள பதிலளிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் கடந்த நான்கு நாட்களில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நானூறு மின்சார செயலிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் கிடைக்கப்பெற்றுள்ள முப்பத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமான முறைப்பாடுகளுக்கு அமைய மின் தடங்கல்களை சீரமைக்கும் பணிகளை துரிதப்படுத்தியுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி நேற்றைய தினம் வரையில் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் பேருக்கான மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்குக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கிளிநொச்சியில் கலந்து கொண்ட நிகழ்வு இடம்பெற்ற பகுதியில் இடம்பெற்ற விபத்தினால் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. விபத்தினால் வாகன நெரிசல் ஏற்பட்ட நிலையில் வாகன நெரிசலை கட்டுப்படுத்த போலீசார் தீவிரமாக செயற்பட்டுள்ளனர். கிளிநொச்சி வைத்தியசாலை கட்டிடம் திறப்பதற்காக இன்று ஜனாதிபதி கிளிநொச்சி விஜயம் செய்துள்ளார். இந்த நிலையில் காலை எட்டு முப்பது மணியளவில் குறித்த விபத்து வைத்தியசாலை முன்பாக இடம்பெற்றது. வேக கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் வாகனம் வீதியோரத்தில் வைக்கப்பட்ட பாதுகாப்பு அமைப்பு கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விபத்து சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தென்மேற்கு பருவக்காற்று நிலை காரணமாக மழை மற்றும் காற்று தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு மேல் இருக்கலாம். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யும் என குறிப்பிடப்படுகின்றது. மத்திய மலையகத்திலும் வடக்கு, வடமத்திய, மேற்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது காற்று முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
இதேவேளை களுகங்கை, அத்தனகலு ஓயா மற்றும் சில இடங்களுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை மேலும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. இருபதாம் தேதி வெளியிடப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு இன்றிரவு ஒன்பது மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு குறித்த பிரதேச மக்களுக்கு தெரிவிக்கப்படுவதுடன் அவ்வழியாக செல்லும் வாகன சாரதிகளும் அவதானமாக இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் அண்மையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார மாற்றம் குறித்த சட்டமூலத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளது. தேசிய மக்கள் சக்தியினால் உச்ச நீதிமன்றில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதார தொடர்பான பாரதூரமான ஒரு சட்டம் மிகவும் எளிமையான அடிப்படையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கை முதலீட்டர் சபையை ரத்து செய்யவும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கம் ஏன் அவசரமாக இந்த சட்டமூலத்தை சமர்ப்பித்துள்ளது என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. தனியார் துறையினர், கைத்தொழில் துறையினர் அல்லது முதலீட்டு சபை இவ்வாறான ஓர் சட்டமூலத்தை கோரவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளது. தொம்பே மல்வாட மாய்வள பிரதேசத்தில் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. வயல்வெளியில் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. போலீசாருக்கு கிடைத்த அவசர அழைப்பினை அடுத்து போலீஸ் உத்தியோகத்தர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். குறித்த பகுதியில் இரண்டு சடலங்கள் கிடப்பதனை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். ரம்புடு நாவலத்தென்ன பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது மற்றும் இருபத்தொன்பது வயதான இரண்டு இளைஞர்களை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மரணத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து இன்னமும் தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் தொம்பே போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வங்காள விரிகுடாவில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இன்று பாரிய சூறாவளியாக வலுப்பெற்று பங்களாதேஷை நோக்கி நகர்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சூறாவளிக்கு ஓமன் நாட்டினால் பரிந்துரை செய்யப்பட்ட ரேமால் எனும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டில் பலத்த மழை வீழ்ச்சி, கடும் காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனையொட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் கடந்த நாட்களில் உருவாகிய தாளமுக்கம் இன்று பாரிய சூறாவளியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவளி இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியான வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து மத்திய வங்கக்கடலில் புயலாக உருவாகக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பின்னர் வடக்கு நோக்கி நகர்ந்து இன்று பிற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் பாரிய புயலாக மாறக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதிகளில் செயற்படும் மீனவ மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது.
யாழில் அக்காவின் கணவனுக்கும் தந்தைக்கும் இடையில் ஏற்பட்ட தகராற்றை விலக்க சென்ற இளைஞன் ஒருவர் அக்காவின் கணவரின் கத்திக்குத்து தாக்குதலில் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் தாவடி பகுதியில் இடம்பெற்ற சம்பவத்தில் வரதராசா நியூட்சன் இருபத்தி மூன்று வயது என்பவரே உயிரிழந்தார். கடந்த இரண்டாம் தேதி இடம்பெற்ற சம்பவத்தில் படுகாயமடைந்த இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞனின் அக்காவின் கணவருக்கும் இளைஞனுக்கும் தந்தைக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராற்றை விலக்கு சென்ற இளைஞன் மீது அக்காவின் கணவர் கத்தியால் குத்தியுள்ளார். இளைஞனின் தந்தை மீதும் தலைக்கவசத்தால் தாக்கிய நிலையில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கத்திக்குத்து சம்பவத்தை தொடர்ந்து அக்காவின் கணவனை சுன்னாகம் போலீசார் கைது செய்திருந்ததுடன் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.